திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நவராத்திரியின் இறுதி நாளில் சரஸ்வதியை வழிபாடு செய்வதால் அந்த நாளை சரஸ்வதி பூஜை என்ற பெயரில் கொண்டாடுகின்றோம். கல்விக்கு அதிபதியாக விளங்குபவர் சரஸ்வதி. அவரை தினமும் வழிபாடு செய்தாலும் அவருக்கான சிறப்பு நாளாக சரஸ்வதி பூஜை இருக்கின்றது. இந்த நாளில் கலைகளில் தேர்ச்சி பெறவும், ஞானம் வேண்டியும், நினைவாற்றல் வலுப்பெறவும், படிப்பில் நல்ல நிலையை எட்டவும் அனைத்து தரப்பினரும் வழிபாடு செய்வார்கள். ஒரு மனிதனுக்கு கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே போல அவர் செய்யும் தொழிலிலும் தொழிலும் முக்கியத்துவம் பெற்றது. செய்யும் தொழிலே தெய்வம் என்பது பழமொழி. எனவே நாம் செய்யும் தொழிலையும் அதற்கான கருவிகளையும் இறைவனின் முன்பாக வைத்து வழிபடும் முறையும் இந்த நாளில் பின்பற்றப்படுகிறது. எனவே இந்த தினம் ஆயுத பூஜை என்ற பெயரிலும் அழைக்கப்படுகின்றது. மகாபாரத காவியத்தில் ஆயுத பூஜையின் முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கின்றது. கௌரவர்களுடனான சூதாட்டத்தில் தோல்வியை தழுவிய பாண்டவர்கள் தங்களுடைய நாடு உடைமைகளை இழந்து வனவாசம் செல்ல நேர்ந்தது. கடைசி ஒரு வருடம் அஞ்ஞான வாசம் மேற்கொள்ள வேண்டும். அதாவது யாரும் அறிந்து கொள்ளாதபடி எவர் கண்ணிலும் படாமலும் வாழ வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் வனவாசத்தை மேற்கொள்ளும் நிலை ஏற்பட்டுவிடும். எனவே பாண்டவர்கள் அனைவரும் தங்களுடைய ஆயுதங்களை ஒரு மறைவான இடத்தில் வைத்துவிட்டு மாறுபட்ட தோற்றத்தில் வேறு வேறு இடத்தில் தங்கியிருக்க நினைத்தனர். அதன்படி அவர்கள் அனைவரும் ஒரு வன்னி மரத்தின் அடியில் தங்களுடைய ஆயுதங்களை பதுக்கி வைத்துவிட்டு ஆளுக்கொரு திசையில் சென்றனர். ஓராண்டு அஞ்ஞான வாசம் முடிந்த பிறகு மீண்டும் அவர்கள் வன்னி மரத்தின் கீழ் வந்து கூடினர். அவர்களின் ஆயுதங்கள் அங்கேயே பாதுகாப்பாக இருந்தது. பாண்டவர்கள் அனைவரும் ஒன்பது நாட்கள் விரதம் மேற்கொண்டு ஆயுதங்களுக்கு பூஜை செய்து அதன் பிறகு அதை எடுத்து பயன்படுத்த தொடங்கினர். அன்றைய தினமே ஆயுத பூஜை என்றும் அஸ்திர பூஜை என்றும் வழங்க என்றும் அழைக்கப்படுகிறது என்பதனை இன்றைய சிந்தனையாக்கி இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.